வணக்கம் மக்களே, ரயில்வேலி புதிய வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. கல்வி தகுதி பற்றி வந்து 10th pass ஆகிருக்கணும். Group D வந்து பணி, தேர்வு கிடையாது. ஊதியம் பற்றி நான் வந்து உங்களுக்கு 19 வரை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. 38 மாவட்டத்துலேருந்து இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். வாங்க, இந்த ஜாப்புக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு வீடியோக்கில் லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் டைரெக்டாக நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் என்ன எஜுகேஷன் தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கீழே இந்த ஜாப் ரிலேட்டடான ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஏஜ் லிமிட்டு, எவ்வளோ சேலரி, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணதுக்கு நீங்கள் ஸ்வைப் பண்ணி லாஸ்ட்டாக போனீங்கன்னா அந்த இடத்துல கிளிக் இருக்குது பார்த்தீங்கன்னா, இதை கிளிக் பண்ணி இந்த பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணினா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் மொத்தம் 12 பேஜஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா வந்து என்னென்ன வேகன்சிலாம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஃபுல்லாக வந்து இதை மட்டும் நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துருங்க. அதே மாதிரி இதில் தான் உங்களுக்கு நீங்கள் எப்படி இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் இங்கே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் இந்த 12 பேஜஸும் நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துருங்க. அப்போ தான் உங்களுக்கு புரியும் நீங்கள் எப்படி இந்த அப்ளிகேஷன், எப்படி இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுன்னு. ஓகேவா? மறக்காமல் டவுன்லோட் பண்ணிக்காங்க. டவுன்லோட் பண்ணுறதுல ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நம்ம தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி உங்களுக்கு இதில் எதுவும் வேறு டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் நம்ம வந்து அட்மின்ட்டை வந்து நீங்கள் ஹெல்ப் கேட்கலாம். நம்ம வாட்ஸ்அப்லேயோ டெலிகிராம் வந்து. ஓகே, வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிக்காங்க.